கடைசி 3 நிமிடம்.
மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அயராது உழைத்து அரும்பாடுபட்டு மாங்கோட்டை கிராமத்தார்கள், இளைஞர்கள் எவ்வளவோ இன்னல்கள் வந்தாலும் நாங்கள் சந்திப்போம் எப்படி என்று அனைத்து பிரச்சனைகளையும் சந்தித்த மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கு எங்களது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை மனமாற தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதற்கு ஒத்துழைத்த ஊர் பொதுமக்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் சிங்கையோர் நண்பர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏன் முருகேசன் மணியாத்திரை
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
800 ரூபாய், அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல 800 ரூபாய் பரிசு வழங்கிய என் முருகேசன் மணியாத்திரார் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து பெண்கள் குலவையில் காலை சதுராட உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள்
ஆண்கள் ஊர நல்லா சீக்கிரீங்க, பெண்கள் ஊர நல்லா போறீர்கள். பெண்களின் குலவை சத்தமா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க போய். அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணா சிறப்பா இறங்கிருந்தேன். சரியா 19 நிமிடம்.
அண்ணா சேவா இறங்கிரு.
வாங்க வாங்க.
சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் AKS Malaiyanaipatti அவர்களுக்கு விழா குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை உண்டாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் மாட்டிற்கு சிறப்பு.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து பெண்கள் குலவையில் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள்
பெண்கள் ஊர
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
கடைசி 3 நிமிடம். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அயராது உழைத்து அரும்பாடுபட்டு மாங்கோட்டை கிராமத்தார்கள், இளைஞர்கள் எவ்வளவோ இன்னல்கள் வந்தாலும் நாங்கள் சந்திப்போம் எப்படி என்று அனைத்து பிரச்சனைகளையும் சந்தித்த மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கு எங்களது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை மனமாற தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதற்கு ஒத்துழைத்த ஊர் பொதுமக்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும்
மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் சிங்கையூர் நண்பர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏன் முருகேசன் மணியாத்திரை
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
800 ரூபாய், அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல 800 ரூபாய் பரிசு வழங்கிய என் முருகேசன் மணியாத்திரர் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து பெண்கள் குலவையில் காலை சதுராக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள்
பெண்கள் ஊர
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிற மாட்ட விட்டுருங்க. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணா சிறப்பா இறங்கிருந்தேன்.
சரியா 19 நிமிடம். அண்ணா சிறப்பா இறங்கிரு. வாணே வாணே. சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் AKS Malaiyanaipatti அவர்களுக்கு விழா குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் மாட்டிற்கு சிறப்பு.